திருப்பாவை பாடல் எண் 22. அங்கண் மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதேயே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நாம் மீது திருப்புவது? மிக எளியது. திருப்பாவையின் பாடல்களை மார்கழியில் மட்டுமல்ல, எந்த நாளும் பக்தியுடன் படித்தால் போதும். அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே. இந்த பாவையில் கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதும், அவனுடைய அருட்கண் பார்வை முழுவதும் கிடைக்கும். கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கின்றனர். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகில் நிற்கின்றோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாய். ஆனால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே என்று வேண்டுகிறாள் திருப்பாவையின் 22வது பாடலில் ஆண்டாள்.